எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தா சென்னையில் geetham veg veg restaurant ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம். ஆஹ் இன்றைக்கு நாங்கள் ஆஹ் சைவம் சாப்பிடுவோம் என்று தேடி பிடிச்சி இந்த கடைக்கு வந்த நாங்கள். இங்கே நாங்கள் என்னென்ன ஆர்டர் பண்ணாங்கன்னு சொன்னால் குண்டு தோசை. இந்தியாவில் வந்து குழிப்பணியாரம் என்று சொல்கிறது. அப்போ சரி இங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம் உண்டு அது ஆர்டர் பண்ணாங்க. குண்டு தோசை, கல் தோசை, அதோட பொடி இட்லி. பொடி இட்லி இங்கே வந்து அந்த சங்கீதா சைவத்தில் பொடி தோசை ட்ரை பண்ணான். இன்றைக்கு பொடி இட்லி ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
ஃபுல் மெனு இல்லை.
வாங்க எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டு பார்ப்போம்.
டெசர்ட் ஐட்டம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. எங்க செக்கோ
குண்டு தோசை ஆளுக்கு ஒரு அஞ்சு பீஸ் அப்படி கொண்டு வந்தாங்க. அதோட ஒரு மூணு சட்னி அந்த மாதிரி. இப்போ வீட்டை செய்கிற குண்டு தோசையா இவங்கடையானது ஒரு கம்பேரிசன் பண்ணி பார்த்தா எனக்கு வீட்டை செய்கிறது தான் ஓகே இருந்தது. ஏன்னா உள்ளுக்கு வந்து ஆகலும் அவிஞ்சு அவியாத மாதிரி ஒரு தன்மை ஒன்று இருந்தது. அண்ணா வந்து கன வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்றதால அண்ணாக்கு கொஞ்சம் ஓகேயா இருந்தது. எனக்கு வந்து கம்மியாக பண்ணிக்கல வீட்டை செய்கிற குண்டு தோசை நல்லா இருந்தது. இவங்களோட கடையை பற்றி சொல்லணும்னு சொன்னால் இப்போ கடை வந்து ஃபுல் பேக்டாக தான் இருந்தது. சரியான க்ரௌடாக இருந்தது. கொஞ்சம் வெ வெளியில் வெயிட் பண்ணிட்டு தான் அப்புறம் உள்ளே வந்தாங்க. சாப்பாடு டேஸ்ட் ஓகே தான் இருந்தது. நான் சொன்ன மாதிரி அந்த உள்ளுக்கு கொஞ்சம் அவிஞ்ச அவியாத அந்த கொஞ்சம் ஒரு களித்தன்மை ஒன்று இருந்தது. அதுதான் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்த வழியா. ஆனால் டேஸ்ட் ஓகே தான் இருந்தது. அந்த சம்பல் அது எல்லாமே வந்து நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் சங்கீதாலையும் சாப்பிட்டு இங்கேயும் சாப்பிட்றதுல எனக்கு இதுக்கும் இதுவும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி என்ன மாதிரி தான் சொல்லுவேன். சாப்பாடு டேஸ்ட் ஆ நல்லா இருந்தது. இப்போ அண்ணா வந்து கல் தோசையோட பண்ணா அடுத்தது
வந்து டேஸ்ட் பாருங்க. ஊத்தப்பம் வித் பொடி. எப்படி இருக்கிறது? இந்த மாதிரி
இதுதான் பொடி இட்லி. அந்த இட்லிக்கு மேலே அந்த பொடியெல்லாம் போட்டு நெய்யோ இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே இதாக்கி தருவாங்க. நல்லா இருந்தது அது டேஸ்ட். பொடி தோசையும் அங்கே சாப்பிட்ட மாதிரி பொடி பொடி இட்லியும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. என்னென்ன அந்த பொடி செய்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் இட்லி தோசையோட எல்லாம் போட்டு எண்ணெயை விட்டு சாப்பிட்டா சும்மா அந்த மாதிரி இருக்கு.
எல்லாம் ஊற்றி எண்ணெய் எல்லாம் ஊற்றி இருக்கு. பொடி போட்டு எண்ணெய் எல்லாம் ஊற்றி இருக்கு.
நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிட்டு அவங்கள்ட்டே ஸ்வீட் ஐட்டம் இருந்தது. அப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்குறதுக்காண்டி மைசூர் பாகும் லட்டும் வாங்கி கொண்டு போனாங்க. நாங்கள் ரூமுக்கு போயிடுறாங்க. இந்த கார் வந்தது, அந்த பழைய அம்பாசிடர் கார், அந்த டாக்ஸிக்கு ஓடுறது படங்கள்லாம் பார்த்துருக்கிறேன். க இந்த முறை தான் நேரில் பார்த்தேன் இந்த காரை.
எப்படி இருக்கு?
சும்மா வாயில இருக்க கரைஞ்சு போகுது.
ம் என்னது மைசூர் பாவும் பூந்தி லட்டு.
Don't eat
திரும்ப சொல்லு.
sugar, don't eat.
வயசான இப்படிதான் தத்துவம் வரும். சுகர் பேஷண்ட் மேன், உனக்கு சுகர், நான் ஏன் சாப்பிடக்கூடாது?
எனக்கு சுகர் இல்லை, எனக்கு சுகர் இல்லை, உனக்கு தான் பெரிய சுகர்.
செக் பண்ணுவோம் பண்ணுவோம்.